Hold on. தமிழக அரசியல்ல இப்போ கேப்டன் கட்சிக்கு செம டிமாண்ட். கூட்டணியை சொல்லுங்க, சீட் மேட்டரை அப்புறம் வச்சுக்கலாம். தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்துக்கு திமுக, அதிமுக ரெண்டு பக்கமும் இருந்து பயங்கர pressure. The tug of war for DMDK. அந்த ரகசிய பேச்சுவார்த்தையில என்ன நடக்குது? இதோ அந்த அதிரடி ரிப்போர்ட். வணக்கம், இது BRANDY NEWS. நான் உங்கள் யாஷ். 2026 தேர்தலோட கிங் மேக்கர் யாருன்னு தெரியல, ஆனா கேம் சேஞ்சர் யாருன்னு கேட்டா அது தேமுதிகவா தான் இருக்கும் போல. ஒரு பக்கம் திமுக, இன்னொரு பக்கம் அதிமுக. ரெண்டு பேருமே பிரேமலதாவுக்கு தூது மேல தூது விட்டுட்டு இருக்காங்க. சீட் எவ்வளோன்னு அப்புறம் பேசிக்கலாம், முதல்ல எங்க பக்கம் வரீங்களான்னு சொல்லுங்கன்னு பிரஷர் ஏத்துறாங்க. Let's break the story. The DMK versus ADMK pressure. ஏன் எல்லாரும் தேமுதிக பின்னாடி ஓடுறாங்க? த DMK move. திமுக தரப்பிலிருந்து உங்களுக்கு கௌரவமான தொகுதிகள் தரோம், முதல்ல கூட்டணியை உறுதி பண்ணுங்கன்னு ஒரு டீம் பேசிட்டு இருக்காங்க. கடந்த முறை மிஸ் ஆன அந்த வாக்கு வங்கியே இந்த முறை விடக்கூடாதுங்கிறதுல திமுக தெளிவா இருக்கு. தி ADMK கவுண்டர். ஆனா நாங்க பழைய கூட்டணி, எங்க கூட வர்றதுதான் உங்களுக்கு சேஃப்னு எடப்பாடி பழனிசாமி தரப்பு பயங்கரமா முட்டிட்டு இருக்காங்க. ஆனா பிரேமலதா ரொம்பவே உஷாரா இருக்காங்க. கேப்டன் இருந்தப்போ கிடைச்ச அதே மரியாதை, அதே தொகுதி எண்ணிக்கை வேணும்னு ஒத்த கால்ல நிக்கிறாங்க. Waiting for the best deal. Why this urgency now? ஜனவரி 25இல் TVK தலைவர் Vijay நடத்த போற அந்த மெகா மீட்டிங்குக்கு முன்னாடி கூட்டணிகளை ஒரு வழி பண்ணணும்னு பெரிய கட்சிகள் நினைக்கிறாங்க. Vijay ஒருவேளை மற்ற கட்சிகளுக்கு ஆஃபர் கொடுத்தா தேமுதிக அங்கே போயிடக்கூடாதுங்கிறது தான் இப்போதைய மெயின் டென்ஷன். ஆனா விஜயகாந்த் பிறந்த மண்ணுல அவர் வழியில தான் எங்க அரசியல் இருக்கும்னு பிரேமலதா சஸ்பென்ஸ் வைக்கிறாங்க. Who will win the DMDK hand? Today's other high voltage beats. ஒரு பக்கம் நாளை முதல் பிராட்வே பஸ் நிலையம் இடம் மாற்றம் செய்யப்படுற பரபரப்பு, இன்னொரு பக்கம் டெல்லியில இந்திய ராணுவத்தோட ஹைப்பர்சோனிக் ஏவுகணை மிரட்டல். இதுக்கு நடுவுல பிரேமலதா எடுக்க போற அந்த முடிவு தமிழக அரசியலோட தலையெழுத்தையே மாத்த போகுது. The silence of DMDK is scary for big parties. தேமுதிக திமுக பக்கம் போகுமா, இல்ல அதிமுக கூடவே நீடிக்குமா? நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஒவ்வொரு